This video sponsored by Buymote. பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை மிக குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா welcome kit one டூன்னு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்களை அடங்கி உள்ள ஒரு ஒரு தொகுப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் குறைவான ரேட்டில் கிடைக்கிது இந்த இருபது பொருள் இருபதுக்கும் மேற்க மேற்பட்ட பொருட்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யூஸ் பண்ணி பயனடைஞ்சிங்கன்னா அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் என் ஃப்ரெண்டுங்க சொல்லி நான் வந்து பயனடைந்ததால் இதை வந்து உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் குரலுக்கு உடனே மதிப்பு கொடுத்த தமிழக அரசு என்ன நடந்ததுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவில் நடப்ப நடைபெற்ற ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழக வீராங்கனை Kasima வயது பதினேழு மூணு தங்கப் பதக்கங்களை வென்று அசத்தினார். மகளிர் தனிநபர், இரட்டையர் பிரிவு, குழு பிரிவு என மூன்று பிரிவுகளிலும் அவர் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்தார். அவருக்கு தற்போது தமிழக அரசு ஒரு கோடி ரூபாய் பரிசு அறிவித்துள்ளது. குகனுக்கு அளிக்கப்பட்டதை போல் அவருக்கு உரிய உதவிகள் அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் கடந்த மாதம் ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டி கோலாகலமாக நடந்தது. அதில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்றார்கள். இந்நிலையில் இந்த சாம்பியன் போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த Kasima வயது பதினேழு பங்கேற்றிருக்கிறார். மகளிர் தனிநபர், இரட்டையர், குழு என மூன்று பிரிவுகளில் தங்கம் வென்று சாம்பியன் சாம்பியன் ஆனார். சென்னை புதுவண்ணாரப்பேட்டையை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரின் மகளான இவருக்கு கடந்த ஜூலை மாதம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய் பண உதவி செய்தார். இதனிடையே கடந்த மாதம் காசிமாவுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் சமூக வலை பக்கத்தில் அப்பொழுது வெளியிட்ட பதிவில், அமெரிக்காவில் நடைபெற்ற ஆறாவது கேரம் வேர்ல்ட் கப்பில் சென்னையை சேர்ந்த நம் தமிழ் மகள் Kasima மூன்று பிரிவுகளில் முதலிடம் பெற்றுள்ளதாக பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், பெருமை கொள்கிறேன் மகளே. எளியோரின் வெற்றியில்தான் திராவிட மாடலின் வெற்றி அடங்கியிருக்கிறது என்று பாராட்டி பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் சிங்கப்பூரில் நடந்த போட்டியில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷின் சாதனையை ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடி வருகிறது. குகேஷ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால் தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக அவரை புகழ்ந்து பாராட்டி பதிவிட்டு வருகிறார்கள். குகேஷ் தனது பதினெட்டாவது வயதில் பதினெட்டு உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை பட்டத்தை வென்றுள்ளார். அவருக்கு சிங்கப்பூரில் நடந்த போட்டியில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றதால் பதினோரு கோடி தரப்பட்டது. இதில் வருமான வரி போக மீதமுள்ள தொகையை அவருக்கு கிடைக்கும். இது ஒரு புறம் எனில், முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு ஐந்து கோடி பரிசு தொகை அறிவித்தார்.
அவருக்கு நேற்று சென்னையில் பிரம்மாண்டமான பாராட்டு விழாவும் நடந்தது. இந்நிலையில் குகேஷுக்கு கிடைத்துள்ள கௌரவம் இதற்கு முன்னால் கடந்த நவம்பர் மாதம் அமெரிக்காவில் நடைபெற்ற ஆறாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீராங்கனை Kasima மூணு தங்கப் பதக்கங்களை வென்று சாதித்திருந்தார். இந்நிலையில் சாதனையை அவர் பதினேழு வயதில் நிகழ்த்தி காட்டியிருந்தார். அப்படி பார்த்தால் குகேஷை விட ஒரு வயது இளையவர் இவர். ஆனால் குகேஷுக்கு கிடைத்த வெளிச்சமோ அல்லது ஊக்கத்தொகையோ இதுவரை இவருக்கு வழங்கப்படவில்லை என்று சமூக ஊடகங்களில் ஊடகங்களில் வடசென்னையை சேர்ந்த மக்கள் வருத்தத்தை பதிவு செய்தார்கள். முதல்வர் ஸ்டாலின் காசிமாவுக்கு வாழ்த்து மட்டுமே தெரிவித்திருந்தார். அவருக்கு எந்த தொகையையும் வழங்க உத்தரவிடவில்லை. அதை சுட்டிக்காட்டி தான் நெட்டிசன் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பினார்கள். புது வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த சாதாரண ஆட்டோ ஓட்டுநரின் மகள்தான் Kasima. அவரை குகேஷ் அளவுக்கு கௌரவம் செய்வதன் மூலம் விளையாட்டுத் துறையிலும் சமூக நீதி நிலை நாட்டப்படும் என்று குரல்கள் வலுத்தன. இந்நிலையில் முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் கேரம் வீராங்கனை காசிமாவிற்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு அறிவித்துள்ளார். பொதுவாக ஒரு தங்கப் பதக்கத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் என மூன்று தங்கப் பதக்கங்களுக்கு அறுபது லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இருப்பினும் காசிமாவுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாடு ஆணையம் சார்பில் நடத்தப்படும் நடத்தப்பட்டு வரும் அறக்கட்டளை சார்பில் கூடுதலாக நாற்பது லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டு மொத்தம் ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகையாக காசிமாவுக்கு அறிவிக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களோட கருத்தை வச்சு முதல்வர் முதல்வர் அவர்கள் கொடுத்துருக்கிறார். இது உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு செல்யூட் நம்ம முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு. Thank you C M. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.